வணக்கம் நட்புகளே. ஒரு விஷயத்தை நினச்சா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதே நேரம் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி சில விஷயங்கள் சம்பவங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது முன்னால் வந்து சுமி என்னை வேணும் வேணும் வேணும்னு சொல்லி ரொம்ப என்னை விட்டு கொடுக்காம இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க போக்கில் வந்து போனால் போகுது, அவர் இனிமேல் வந்து திருந்த மாட்டார், அவர் மாற மாட்டார் அப்படின்னு சொல்லி என்னுடைய மேலே இருந்த ஒரு பிடியை தளர்த்திக்கிட்டே போகிறாங்க. சூர்யா அந்த புடியை வந்து உடும்பு புடி மாதிரி பிடிச்சிக்கிட்டு இறுக்கிக்கிட்டே போகிறான். தன்னை விட்டு போகக்கூடாது, சு சிக்கா வந்து நம்ம கூட தான் இருக்கணும், அவர் நம்மளுக்கு எங்கே தான் கூட்டு போய் இடம் வாங்கி கொடுத்து குடும்பத்தோடு போய் வாழுன்னு சொன்னாலும் அப்படி நம்ம போகக்கூடாது, கடைசி வரைக்கும் சிக்கா வேணும் அப்படின்னு சொல்லி சூர்யா நினைக்கிறா. ஆனால் சுமி வந்து அதிலேருந்து கொஞ்சம் டைவர்ட் ஆகி போனால் போகுது, இனிமேல் இவரை வந்து மாற்ற முடியாதுங்கிற மாதிரி அவங்களுடைய மைண்ட் தாட்டு எல்லாமே போய்கிட்டு இருக்குது. அதை எனக்கு வந்து வருத்தத்தை அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அதாவது கட்டின புருஷன் யம தர்மங்கிட்டேயே போனாலும் மீட்டு கொண்டு வந்த எத்தனையோ மனைவிகள் இருக்காங்க. எத்தனையோ இதிகாசங்கள்லையும் புராணங்கள்லையும் நம்ம படிச்சிருக்கோம். புருஷனை வந்து சாவோட விளிம்புக்கே கொண்டு போனவங்களை என் புருஷனை வந்து காப்பாற்று, தாலி பிச்சை கொடு கடவுளே அப்படின்னு சொல்லி புருஷனை வந்து மீட்ட கதைகள் எவ்வளவோ நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த சுமி ஒரு சூர்யா கிட்ட இருந்து, சூர்யாவுக்கும் யமனுக்கும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது, ரெண்டும் ஒரே கேரக்டர் மாதிரி தான். ஏன்னா இவளும் ஒரு யமகாதகி தான், சூர்யாவும். இவகிட்ட இருந்து என்னை காப்பாற்றுறதுங்கிறது வந்து ஒன்றும் சு சுமிக்கு வந்து பெரிய விஷயமே இல்லையே. ஆ ஏன்னா இதில் வந்து மீட்டெடுக்கிறதுக்கு நான் வந்து ஈஸியாக வந்துடுவேன். எனக்கு தேவை அன்பு, அது எங்கே கிடைக்குதோ அங்கே இருக்கேன். நல்ல சாப்பாடு, நல்ல அன்பு, நல்ல ப பணிவான ஒரு முந்தி மாதிரி இப்போ சூர்யாலாம் அந்த அடிதடி அடாவடி இதையெல்லாம் விட்டுட்டா. விட்டுட்டு அவளுடைய போக்கை மாற்றிக்கிட்டா. நான் சொன்னால் நான் சொன்ன பேச்சுக்கு கட்டுப்படுறான். இப்படி பேசாத, பிள்ளைகளை பேசாதன்னா நிப்பாட்டிக்கிறா. இப்படி செய்யாத, இந்த விஷயத்தை பண்ணாதன்னா வேணாம் சரின்னு சொல்லி நான் சொல்கிறது எல்லாமே வேத வாக்காக எடுத்துக்கிட்டு ஒரு வேத மந்திரமாக நினச்சி எனக்காகவே, எனக்கு அதாவது என்ன சொல்கிறது, மகுடிக்கு அடங்கின பாம்பு மாதிரி அவளுடைய போக்கை மாற்றிக்கிட்டா. ஆனால் சுமியை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட நான் ஓப்பனாகவே சொல்கிறேனே, அவங்க முந்தி மாதிரி இல்லை. எல்லா விஷயத்துலேயுமே அசால்ட்டு, எல்லாத்துலேயுமே வாய் துடுக்கு, எல்லாரையுமே தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறது. ஒரு ரெண்டு மூணு வீடியோ அழிஞ்சதுக்காகலாம் என்னையை போட்டு கேவலம் கேவலமான வார்த்தைகளை பேசுகிறது, வாப்போன்னு பேசுகிறது கூட நான் ஏற்றுக்கிருவேன். அது கூட ஒன்றும் பெரிய பெருசாக நினைக்க மாட்டேன். ஆனால் அதையும் தாண்டி மீடியாவுக்கு தெரியாத, அதாவது இந்த சுமி இப்படி பேசுமா, இந்த வார்த்தைகளெல்லாம் உனக்கு பழக்கி விட்டது யார் அப்படின்னு கேட்குற அளவுக்கு கொச்சையான வார்த்தைகள். அதை கேட்கும்போது எனக்கு நேற்றெல்லாம் ரெண்டு மூணு தடவை எனக்கு காலையிலேருந்து ஃபோன் பண்ணாங்க, வீடியோக்கள் வந்தே ஆகணும், நான் என்னை நீங்கள் வந்து அழிச்சிட்டீங்க, நீங்கள் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி முதல்ல வாங்க போங்கன்னுச்சு. அப்புறம் இந்த வீடியோவெல்லாம் நீ வந்து ரிலீஸ் பண்ணி விடுவியா விட மாட்டியா அப்படின்னு சொல்லி அடுத்து ஒருமையில், அதுக்கப்புறம் அதை விட கேவலமான வார்த்தைகளை போட்டு பேசி என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்குனதே சுமி தான். அதோடைய வெளிப்பாடு தான் நேற்று சாயங்கால லைவில் நான் சுமியை வந்து நிறைய கடுமையாக நான் பேசினேன். அப்புறமும் நைட்டு உட்காந்து யோசித்து பார்த்தேன், எதுக்காக தேவையில்லாமல் அந்த ஒரு மூணு வீடியோ அழிஞ்சதுக்காக நம்மளை வந்து இவ்வளோ தூரம் சுமி கஷ்டப்படுத்துது, சுமிக்காக நம்ம எவ்வளவோ செஞ்சோமே, சேனலை உருவாக்கி கொடுத்தோம், பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்தோம், பேங்க் டீட்டெயிலு எல்லாம் கொடுத்து உனக்கு நான் வழி இப்போ ச யூடியூப்பில் வருமானம் வர்றதுக்கு உண்டான வேலைகளை பூரா பார்த்தோம். ஆனால் அப்படி இருந்து செஞ்சவனையே கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாமல் ஏற்றி விட்ட ஏணியவே தூக்கி எறிகிற மாதிரி ஒரு செயலை வந்து நேற்று வார்த்தைகளால் எனக்கு நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, அன்பால் வந்து என்னை கட்டுப்படுத்தலாம், ஆனால் அதிகாரத்துலேயும் திமிருத்தனத்துலேயும் நீ என்ன பெரிய இவனா, நீ பெரிய அவனா, போன வீடா நாயே பேயே இப்படிலாம் வந்து பேசி இப்படி தான் ஒரு காலத்தில் சூர்யாவும் இருந்தா. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அவளுடைய வார்த்தைகள், அவளுடைய அடி, அவளுடைய மிதி, அவள் என்னென்ன செய்வா அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நானும் திருப்பி அடிப்பேன், அது வேறு விஷயம். ஆனால் <clears throat> கோவம்னு வந்தால் அவளை மாதிரி ஒரு கோவக்காரியை பார்க்க முடியாது. அவ்வளோ பெரிய கோவக்காரியை இன்றைக்கி பொட்டிப்பாம்பாக அடங்கி போய் சிக்காதான் உலகம், நான் தான் வாழ்க்கைன்னு சொல்லி வாழ பழகிக்கிட்டான், என் பேச்சுக்கு கட்டுப்படுறான். ஆனால் நீ இருபது வருஷமாக என் கூட வாழ்ந்து என்னை நீ என்ன புரிஞ்சிருக்க நான் கேட்குறேன். ஏதாவது நான் சொல்கிறத கேட்குறியா? மீடியாவுக்குள்ளே உனக்கு ஒரு சேனல் வச்சு இப்படி வீடியோ போடு, இப்படி தலைப்பு வைக்காத, பல விஷயங்கள் சொல்கிறேன், எதையும் கேட்குறதில்ல. காப்பிரைட்டு ஸ்டேக்குன்னு சொல்லி வாங்குற, உனக்கு சம்பாத்தியத்தை எல்லோ டாலராக விழுகுது, வேணாப்பா இப்படிலாம் போடக்கூடாதுப்பா, இப்படி பேசக்கூடாதுப்பா, கெட்ட வார்த்தை பேசுனா இப்படி ஆகும்ப்பானா அதையும் மீறி பேசுகிற. அப்போ திருப்பி திருப்பி இப்படி போகும்போது நாளைக்கு என்ன ஆகும், உன் சேனலே வந்து மொத்தத்துக்கு எல்லோ டாலராக விழுகும்போது சேனலே முடிஞ்சு போயிடும். அப்போ நாளைக்கு என் மேலே தான் தூக்கி இந்த பழியை போடுவேன், நான் தான் ஏதோ சேனலை ஒன்றை தான் ஊற்றி மூடினா மாதிரியும் நான் செஞ்ச மிஸ்டேக்குனால தான். ஆனால் செய்கிற தப்பு பூரா சுமி பண்ணிவிட்டு கடைசியில் பழியை தூக்கி இவர் தான் இங்கே பாருங்கள் என் வாழ்வாதாரத்தை கெடுத்து விட்டாரு, சூர்யா கூட சேர்ந்துக்கிட்டு ஆட்டமாக ஆடி என் சேனலை முடக்கிட்டாருன்னு சொல்லி எனக்கு கெட்ட பேரை உண்டாக்குவேன். அதுக்கு தான் நான் கூட நேற்று அட்மினை மாற்றிக்கப்பா, நீ ஏன் வேறு ஆளை வச்சு கூட பார்த்துக்கன்ட்டு. இது கூட விடுங்க, இது வந்து ஒரு வேலை சம்மந்தமானது, ஒரு வருமானத்துக்கு உண்டான ஒரு செயல். வாழ்க்கைக்கு உண்டான செயல்களில் நீ ஏதாவது கரெக்டாக நடக்கிறியா? நான் கேட்குறேன். எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஒரு மணி நேரம் வீட்டுக்கு வந்தால் கூட அந்த ஒரு மணி நேரத்துலையும் என்னையை போட்டு பாடாக படுத்தி எனக்கு ரொம்ப அல்ல தொல்லையை கொடுத்துட்டு நான் வர்றது எதுக்காக வர்றேன்? உன் கூட வந்து கொஞ்சம் குழாவுறதுக்கு வர்றேனா, இல்லை வேறு எதுவும் நம்ம எதுவும் டிஸ்கஸ் பண்ணுறோமா? வீடும் வாங்கி கொடுத்துட்டேன், எழுதி கொடுத்தாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி உங்களுக்கு தேவையான நல்லது உள்ளதை வந்து வாங்கி கொடுக்குறேன். அரிசி பருப்பு, காய்கறிகள், எதை மீன் கறின்னு சொல்லி எதாவது வாங்கி கொடுக்குறேன். கொடுத்துட்டு என் பேரனை ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த கொஞ்சிட்டு போகிறதுக்காகத்தான் நான் வர்றேன். ஆனால் அந்த டயத்துலையும் என்னைய போட்டு பாடாப்படுத்தி இதை பேசாத அதை பேசாத, மீடியாவில் அவ சூர்யா அப்படி பேசுகிறா இப்படி பேசுகிறா, நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படி பேசுகிறீங்க, ஏன் கட்டி பிடிச்சிங்க, ஏன் முத்தம் கொடுக்குறீங்க, இப்படிலாம் வந்து அதிகமான மன உளைச்சலை கொடுக்குறா. ஒரு மணி நேரம் என் பேரன் கூட வந்து விளையாடக்கூட என்னால் முடியலை. எனக்கு ஒரு நிம்மதிக்காக தான் நான் வர்றேன். அந்த நிம்மதி இல்லாமல் இருக்கும்போது அங்கே வந்தால் நிம்மதி கிடைக்கலன்னு தெரிஞ்சுக்கிட்டே நான் வீம்புக்கு வருவேனா? எப்பயுமே நான் வீட்டுக்கு போய் இப்போ எத்தனை நாள் ஆச்சு? நாலாவது நாள் இன்னையோட. இல்லைன்னா வாரத்துக்கு எப்படி மூணு தடவையாவது நான் போவேன். போன வாரம்லாம் என் மனைவி மேலே ரொம்ப பாசம் வச்சதுனால தான் எப்படியும் சரி அவங்க நல்லா பேசுனாங்க, அதனால தான் வந்து நான் போனேன். ரெண்டு மூணு தடவை போய் அவங்க கூட பேச, பிள்ளை பேரன் கூட விளையாட ஜாலியாக இருந்தேன். ஆனால் இந்த வாரம் பூரா எனக்கு அங்கே ஏன்டா நம்ம போகணும், ச்சே போனாலே இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக வருது. லைவு போட்டாலும் ஊடால ஊடால வந்து எதையாவது ஒன்று பேசிடுற, சூர்யாவுடைய ஃபேன்ஸுன்னு சொல்லி யாராவது பேடு கமெண்ட் போடுறவன் பேக் ஐடியில் வந்து ஏதாவது ஒன்று சொன்னால் அதுக்கு போய் சண்டை போட்டுக்கிட்டு என்னைய லைவும் அங்கே உருப்படியாக நடத்த விட்றதில்ல. முந்திலாம் லைவ் போட்டால் நல்லா தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு சிரித்த முகத்தோட ஜாலியாக லைவை நீயும் பேசுவேன் நானும் பேசுவேன். இப்போ ஏனோ தானோன்னு சொல்லி செயற்கையாக ஒரு சிரிப்பு சிரிக்கிற, உன் முகத்தை பார்த்தே நான் கண்டுபிடிச்சிட மாட்டேனா நீ உண்மையாக சிரிக்கிறியா இல்லை போலியாக நடிக்கிறியான்னு சொல்லி வர வர உன் முகத்தில் வந்து ஒரு போலித்தனமான சிரிப்பு தான் இருக்குது இருக்குதே தவிர என் மேலே அந்த உண்மையான பாசம் உனக்கு இல்லை. முன்னாலேலாம் நான் சொல்கிறேங்க, உங்கள்கிட்ட வெக்கத்தை விட்டு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. முன்னாலேலாம் நான் இப்போ போனேன்னா எப்படா நம்ம புருஷன் வருவார் அப்படின்னு சொல்லி அந்த ஏக்கம் சுமியோட கண்ணில் தெரியும். ஆனால் இப்போ ஏன் வந்தார் அப்படிங்கிற மாதிரி தான் உங்கள் கண்ணில் ஏக்கம் இருக்குது. ஏன் வந்தாருன்னு சொல்லி ஒரு அதை எப்படி சொல்கிறது, வெறுப்பு இருக்குது, அது கண்ணில் தெரியுது நல்லா. நான் வந்து சொல்கிறேன், எப்பயுமே ஒரு பிடி ஒரு பிடிமானம் வேணும். ஒரு மனுஷன் அப்படின்னு சொன்னால் ஒரு கொத்து வேணும். நான் இல்லாமல், நான் இந்த மரம் இல்லாமல் நீங்கள் எல்லாம் வந்து கிளைகள் தான் என்னை சுற்றி இருக்கிற நீங்கள் எல்லாருமே. எல்லாத்துக்கும் சொல்கிறேன், சூர்யாவாக இருக்கட்டும், கோகுலாக இருக்கட்டும், திலீப்பாவாக இருக்கட்டும், அசாரா இருக்கட்டும், அச்சுவாக இருக்கட்டும், என் பேரனாக இருக்கட்டும், சுமியாக இருக்கட்டும், நீங்கள் எல்லா பேருமே என்னை சுற்றி இருக்கிற கிளைகள். நான் தான் உங்களை தாங்குகிற அந்த ஆல மரம். உங்களுக்கு எல்லாம் நான் நல்லா இருந்தால் தான் இந்த மரம் நல்லா இருந்தால் தான் நீங்கள் கிளைகள் நல்லா இருப்பீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒவ்வொரு கிளையாக ஒவ்வொரு எனக்கு சோதனையை கொடுக்குறீங்க, ஒவ்வொருத்தவங்களாக வேதனையை கொடுக்குறீங்க. என் நான் வந்து நல்லா பசுமையாக வளர்ந்து வரணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னை பட்டு போக வைக்கணுங்கிறதே நீங்கள் தான். ஒவ்வொருத்தவங்களும் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்களும் ஒரு பக்கம் நல்லா இருந்தால், இப்போ இந்த சூர்யாங்கிற கிளை எனக்கு வந்து நல்லா விதையை போட்டு தண்ணி ஊற்றி நல்லா என்னையை பார்த்துக்கிறது. சாப்பாடு உண்ண ஆகாரம். ஒரு மரம்னா என்ன அர்த்தம்? அதுக்கு நல்லா நேராக நேரத்துக்கு வந்து தண்ணி ஊற்றணும், அதை பராமரிக்கணும். அந்த வேலையை வந்து சூர்யா பக்குவமாக பண்ணுறா. ஆனால் சுமி வந்து இருக்கிற வேரை வந்து அடியோடு அறுக்கிறா. ஒன் சைடு வந்து இப்போ பேலன்ஸு எனக்கு வலுவாக இருக்குது சூர்யா பக்கம். ஆனால் சுமி பக்கம் எனக்கு போக போக அப்படியே ஒரு மரம் ஒரு பக்கமாக சாயுது, ஒரு பக்கமாக பட்டு போகுது. என் மனசு அப்படித்தான், மரம் மாதிரி தான் இப்போ அப்படியே பட்டு போய்கிட்டே இருக்குது. அப்படியே என்னால் என்ன சொல்ல முடிகிறதுன்னு தெரியாமல் மன வேதனையிலையும் அழுத்தத்துலையும் இருக்கேன். இதை வந்து சூர்யா தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறா. இது வந்து சுமிக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு ஆள் எது வீக் பாயிண்ட்டோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயத்தில் கரெக்டாக பக்குவமாக போகிறான். சிக்காவுக்கு சுமி கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க. சுமி வந்து சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு, கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய மானத்தை காப்பாற்றுறதுலேருந்து அவங்க குடும்ப மானத்திலேருந்து எல்லாத்தையுமே காப்பாற்றுற ஒரு நன்றியோடு இருக்கிற சிக்காவுக்கு நன்றியே இல்லாமல் நன்றி கெட்டத்தனமாக நடக்கிறா சூர்யா, இது சுமி அப்படின்னு சொல்லி சூர்யா என்கிட்ட வந்து இப்போ வந்து போட்டு கொடுக்குறா. தினம் உட்காந்துக்கிட்டு உன் பொண்டாட்டியை நீ எவ்வளோ தூரம் மதிக்கிற, இப்போ வரைக்கும் உன் பொண்டாட்டி உன்னை மதிக்கிறாளா, ஆ என்ன தேவையில்லாமல் வந்து லைவில் வந்து கமெண்ட்டு போடுறது, எல்லா பேரையும் உசுப்பேத்தி விடுறது, அவங்க ஐடியில் வர்ற கமாண்டரை வச்சு உங்களை கேவலம் கேவலமாக திட்டுறது, எல்லாத்தையும் பாருங்க அப்படின்னு சொல்லி எனக்கு டெய்லி வந்து அப்படியே பட்டனை போட்டு விட்டுக்கிட்டே இருக்கா. நானும் அந்த பாதையில் அப்படியே டைவெர்ட் ஆகி போக ஆரம்பிச்சிட்டேன். நான் என்ன பண்ணுவேன், எனக்கு வந்து ஒரு ந கெட்டதை சொன்னாலும் அதை நல்ல விதமாக சொன்னால் என் மரமண்டையில் அது நல்லதுன்னே தோணும். அந்த மாதிரி தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். என் வாழ்க்கை பாதையை வந்து எங்கிட்டு கொண்டு போக தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, ஒரு வழியாக வந்து நம்ம குடும்பத்தோடையே போயிடுவோம், நாளைக்கு நம்மளுக்கு தான் நம்ம பொண்டாட்டி தான் முக்கியம்னு சொல்லி நான் வர்ற போகிற நேரத்தில் வெண்ணெய் திரண்டு வர்ற நேரத்தில் பானையை உடைச்ச கதையாக சுமி வந்து இப்போ என் கூட சரிவர பேச்சுவார்த்தைகளே கிடையாது. ஃபோன் கூட பண்ணுறதில்ல. நானாக வம்பா ஃபோன் பண்ணி இன்றைக்கி வரவா அப்படின்னா வாங்க, இல்லைன்னா வராமல் போங்க இப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை. என்ன வாங்கிட்டு வரேன்னு கேட்டால் எது வேணாலும் வாங்கிட்டு வாங்க, நீங்களா உங்களுக்கு எது தோணுதோ அதை வாங்கிட்டு வாங்க. இப்படியா ஒரு பொம்பளை பேசுகிறது? ஆ ஒரு ஆர்வத்தோடு எப்போங்க வர்றீங்க, என்னங்க வாங்கிட்டு வர்றீங்க, இதை வாங்குங்க அதை வாங்குங்க, உங்கள் பேரனுக்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும், எனக்கு கொஞ்சம் தலை நிறையா வைக்கிறதுக்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வாங்க, எனக்கு வந்து ஏதாவது சாப்பிட்றதுக்கு தீம்பண்டம் வாங்கிட்டு வாங்க, இப்படி ஆர்வமாக கேட்டால் தான் நானும் வந்து வாங்கிட்டு போய் கொடுப்பேன். நான் எதுக்குமே வந்து தயங்காதவன். அதுலேயும் சாப்பாட்டு விஷயத்தை வாங்கி கொடுக்குறதுல நல்லா சாப்பிடுங்க. ஏன் நான் மாத்திரம் இல்லை, என் கூட இருக்கிறவங்களும் நல்லது பொழுது சாப்பிட்டு நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் வந்து சாப்பாட்டுக்கு செலவு பண்ணுறதுக்கு மாத்திரம் தயங்கவே மாட்டேன். தாராளமாக செலவு பண்ணுவேன். எதுக்கு கத்தி கத்தி சம்பாதிக்கிறோம், என்னத்தை போகும்போது கொண்டுகிட்டு போக போகிறோம்? வெறும் ஆளாக தான் வந்து அப்படியே ஒரு காடா துணியை போட்டு சுற்றி கட்டி உள்ளக்குள்ளே இறக்க போகிறாங்க. நம்மளுக்குன்னு சொல்லி என்ன இருக்குது? இருக்கிற வரைக்கும் நல்லா திங்க உங்க, நம்மளும் சாப்பிடணும், நம்ம கூட இருக்கிறவங்களும் நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். அப்படிங்கும்போது எதுலேயுமே ஒரு ஆர்வம் இல்லாமல், எதுலேயுமே ஒரு ஈடுபாடு இல்லாமல் இது என்ன வாழ்க்கை?
அப்போ யாருக்கிட்ட அது கிடைக்குதோ அங்கே தானே போவோம். இப்போ சூர்யா கிட்ட இதே வார்த்தையை நான் கேட்குறேன், எப்பா காலையில் என்ன வாங்கிட்டு வர அப்படின்னா கால் மணி நேரம் இதுக்கே டிஸ்கஷன் ஓடும். என்ன வாங்கிட்டு வர்ற? மீன் வாங்கிட்டு வர்றியா? ஜிலேபி கண்டை வாங்கிக்க, அதுவும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ரெண்டு கிலோ வாங்கு, வைய வச்சு சாப்பிடுவோம். மத்தியானத்துக்கு ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ பொரிச்சு தர்றேன், நைட்டுக்கு மீதியை வச்சு அதையும் ஃப்ரிட்ஜில் வச்சு பொரிச்சு தர்றேன். குழம்பு எப்படி நீ வைக்கிறியா இல்லை நான் வைக்கவா? உன் டேஸ்ட்டுக்கு வைக்கிறதா இருந்தால் நீ வை. இந்த நேற்று கூட மீன் வாங்கி கொடுத்தேன். எனக்கு வந்து எப்பா நீ ஒரே மாதிரி போன தடவை செஞ்சது எனக்கு கொஞ்சம் திருப்தி இல்லைப்பா, அதில் போய் இந்த மொச்சப்பயிரை போட்டு ஏதேதோ அவரை அதென்ன பச்சை மொச்சை அதை போட்டு ஒரு மாதிரி ஆகிப்போச்சுப்பா அப்படின்னோடனே நீ வைக்கிறியா வை, உனக்கு எல்லாம் நான் கட் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லி வெங்காயம் வெள்ளைப்பூடு தக்காளி கருவேப்பிலை மல்லி எல்லாம் உரித்து புளியை ஊற போட்டு எல்லாம் பக்குவமாக எடுத்து தட்டில் அப்படி வச்சுட்டா. நான் எல்லாத்தையும் போட்டு குழம்பு வச்சு கொடுத்தேன். சூப்பராக அழகாக வந்து தேனாக இருந்துச்சு குழம்பு, நல்லபடியாக சாப்பிட்டா. பொரிச்ச மீனுக்கு அதே மசால் ம நான் போட்டு கொடுத்தேன், எல்லாம் மிக்ஸ் பண்ணி அவள் எடுத்து பொரிச்சா கம கம கமன்னு தெருவே மணக்குது. என்னைக்காவது இதே மாதிரி சுமி உங்ககிட்ட நான் கேட்குறேன், உனக்கு மீன் வாங்கிட்டு தர்றேன் கறி வாங்கிட்டு தர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் வந்தவுடனே நீ என்ன பண்ணுற? நான் இங்கேருந்து வாங்கிட்டு வர்றதுக்கே அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகுது. கொண்டு வர்ற நேரத்துக்குள்ளே நீ வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாத்தையும் உரித்து வச்சு புளியை ஊற போட்டு வாங்க நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த அடுப்படியை நீட்டாக வச்சு என்னைய சமைக்க விட்டேன்னா நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்காதவனா? ஆ? எதை பார்த்தாலும் சரிதான். ஒரு குழம்பு வைக்கிறதா இருந்தால் கூட அதில் என்னென்ன வந்து போட்டு அதை வதக்கணும் அதெல்லாம் கிடையாது. எல்லாத்தையும் அள்ளி அள்ளி போடுறது. இந்தா வெந்தயம், இந்தா கருவேப்பிலை, இந்தா தூள் குழம்பு தூள் அள்ளி போட்டு மொத்தமாக மீனையும் அதில் போட்டு போட்டு குக்கரில் கொதிக்க விட்டுறது. இதுக்கு பேர் மீன் குழம்பா நான் கேட்குறேன். அதே மாதிரி எந்த குழம்பா இருந்தாலும் அப்படி தான். ஒரு குடல் குழம்பு வச்சாலும் குடலை வந்து சூ சூர்யாவெலாம் அஞ்சு ஆறு தடவை அலசுவா. போட்டு கழுவு கழுவு கழுவுன்னு கழுவி அதை அப்படியே குக்கரில் போட்டு ரெண்டு உப்புக்கல்லை போட்டு ஒரு விசில் வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து கழுவி அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு குடல் குழம்பு அவ்வளவு தான் வைப்பா. எல்லாமே பக்குவம் தான். ஆனால் நீ என்ன பண்ணுற? குடலை வாங்கி கொடுத்தா ஒரு அலசு இப்படின்னு அலசுற, அப்படியே தூக்கி குடலை தூக்கி குக்கரில் போடுற, மசாலா தூள் அள்ளி கொட்டுற, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுற. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டால் வதக்கணும், எதுவுமே பண்ணுறதில்ல. அப்படி அப்படியே மொத்தமாக அள்ளி உள்ளே போட்டு ஒன்றா குக்கரில் போட்டு கொதிக்க விட்டுவிட்டு உக்காந்துக்கிட்டு கல் கேம் விளாடுற, டொடக்கு டொடக்கு டொடக்குன்னு. சமையலுக்குன்னு சொல்லி சமையலுங்கிறது ஒரு கலை. சமையலை வந்து எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணணும். அந்த பக்குவம் உனக்கு தெரியாதா? இத்தனை வருஷமாக நானும் அதையே சாப்பிட்டுட்டு இருந்துட்டேன். இன்றைக்கி எனக்கு வந்து வாய்க்கு ருசியாக ஒரு ஆள் செஞ்சு கொடுக்கும்போது என்ன ஆகும்? எங்கே நம்மளுக்கு பிடிச்சிருக்கோ அங்கே தான் நம்ம போவோம். அதை தான் நான் உனக்கு சொல்கிறேன். இதே மெத்தடை நீ ஃபாலோ பண்ணு. இப்போ நான் இப்போ வாங்கிட்டு வர்றேன்னா வர்றதுக்குள்ளே எல்லாத்தையும் உரிச்சு வச்சு வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம் வச்சு உரிச்சு வச்சு இந்த வாங்க நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னால் உனக்கு செஞ்சு கொடுக்க மாட்டேனா? நான் வச்சு கொடுத்த குழம்ப ஒரு நாள்லாம் ராட்டு கிரேவி நான் வச்சு செஞ்சு கொடுக்குறேன், மயங்க என் பேரங்க விரும்பி சாப்பிட்றாங்க. யாரும்மா வச்சது அப்படின்னு சொல்லி இப்போ என் பொண்டாட்டிகிட்ட கேட்குறாங்க, சுமிக்கிட்ட. சுமி சொல்லுது, உங்கள் அத்தா தாண்டா வச்சாங்க அப்படின்னோடனே அவங்க சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு பூரா அவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்டான். என் பேரன் சாப்பிட்றேன், அப்படியே இப்போ கொண்டா கொண்டான்னு சாப்பிட்றானுங்க. அப்படி சாப்பிட்றது வைக்கிறது மாதிரி வைக்கணும். அதை விட்டுவிட்டு எப்போ பார்த்தாலும் உரப்பள்ளி தட்டுறது, பச்சை மிளகாய் அள்ளி போடுறது, குத்து மதிப்பாக மொள மிளகாத்தூளை போடுறது, இதுக்கு பேர் குழம்பா? பக்குவம்னு ஒன்று இருக்குது. அதுபடி வச்சா நல்லபடியாக சமைக்கலாம் பிள்ளைகளுக்கு. ஏன்னா அவன் இனிமேல் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டான். நேற்று கூட என்கிட்ட சூர்யா சொல்கிற ஒரு வார்த்தை எனக்கெல்லாம் அப்படியே கண்ணு கலங்கி போச்சுங்க. இந்த பையன் தாய் இல்லாத பிள்ளை, இவனை எப்படி வளர்க்கணும்? அவனுக்கு காலையில் ஸ்கூலுக்கு கிளம்பும்போது ஒரு பருப்பு சாதம். எதுக்கு எதுக்கு இந்த பேச்சு வந்துச்சுன்னா, முந்தா நாள் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னால் லெமன் சாதமும் சிக்கனும் வச்சுருந்தாங்க. <clears throat> யார்? சுமி. அப்போ அதே லெமன் சாதத்தையும் சிக்கனையும் மறுநாள் நான் வீட்டுக்கு போனேன். அப்போ என் பேரை வந்து எனக்கு ஊட்டி விட்றான். ஊட்டி விட்ற மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அப்போ அதை சூர்யா கேட்குறா, இது எப்போ எடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்போ தான் இன்றைக்கி எடுத்தது தான் சொல்லி நான் சொல்கிறேன். அப்போ சூர்யா சொல்கிறா, இது எப்போ வச்சதுன்னு கேட்டான். நேற்று முந்தா நாள் வச்சதுப்பா, நேற்று சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். இப்படிலாம் கொடுக்கலாமா? சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இப்படி கொடுத்தா ஃபுட் பாய்சன் ஆகாதா? அவன்லாம் ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்தான்னு சொல்கிறீங்க. அழகாக அவனுக்கு ஒரு பருப்பும் நெய்யும் போட்டு லேசாக வந்து இது பண்ணி அதை காலையில் போகிறதுக்கு முன்னால் அவனுக்கு ஊட்டி விட்டு அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு மத்தியானத்துக்கு சுட சுட தினம் பருப்பு சாதம், இல்லை தயிர் சாதம், இல்லை ஏதாவது உருளைக்கிழங்கு பொரியலை நல்லா எண்ணெயை கம்மியாக ஊற்றி மசியல் மாதிரி பண்ணி ஒவ்வொரு கீரை பக்கத்தில் போய் மார்க்கெட் இருக்கும், போய் ஒரு கீரையை வாங்கிட்டு வந்து கீரை மசியல், அதே மாதிரி ஏதாவது ஒரு நெய் ஊற்றி அவனுக்கு சோறு வந்து சுட சுட பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா அவனுக்கு அப்படியே ஸ்கூலுக்கு போகிற பயலுக்கு எவ்வளோ பக்குவமாக இருக்கும். இதே மாதிரி என் வீட்டில் என் கையில் ஒரு பேரை இருந்தானா நான் எப்படி வளர்ப்பேன் தெரியுமா? அந்த பாக்கியம் எனக்கு இன்னும் வர்றதுக்கு நாள் ஆகும். ஆனால் இப்போ இவளுக்கு இவ்வளோ வாய்ப்பு கிடச்சும் அந்த பயலுக்கு வந்து நல்லதாக செஞ்சு கொடுக்காம எந்நேரம் பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் லைவை போடுறா, போட்டுட்டு கல்லு கேம் விளாட்றா. ஏதோ ஏனோ தானோன்னு சொல்லி ஒரு பத்து நிமிஷம் சமைச்சு அசுக்கு புசுக்குன்னு எல்லாத்தையும் வேக வச்சு கொடுத்து ஏதோ அவனை அச்சும் அவனுக்கும் நல்ல சாப்பாடு கொடுத்து சாப்பிட்றான்னு சொல்லி பக்கத்தில் உட்காந்து அவனுக்கு கொடுத்து வளர்த்தா எப்படி வருவாங்க? சாப்பாடு விஷயத்தில் இப்பயும் சொல்கிறேன், சூர்யாவை அடிச்சுக்கிறதுக்கு ஒரு ஆளே கிடையாது. சாப்பாடு செய்கிறதுலையும் சரி, சாப்பாடை எல்லாத்துக்கும் பரிமாறுறதுலையும் சரி, சாப்பிட விட்டு அழகு பார்க்குறதுலையும் சரி, சூர்யாவுக்கு நிகர் சூர்யா தான். இதில் சுமி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மைனஸு, இதே வந்து Suriya two hundred percent plus. அதுதான் அவகிட்ட உள்ள பிடிச்சது. சாப்பிட்ட உங்க கொடுத்த அழகு பார்க்குறது, திங்க கொடுத்த அழகு பார்க்குறதுல அவளுக்கு நிகர் அவர் அவ தான். இதே மாதிரி நீயும் வரணும். சாப்பாட்டுக்குன்னு சொல்லி டயத்தை ஒதுக்கு. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் நின்று பக்குவமாக சம அடுப்படியை கோவில் மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணி வை. பாத்திரத்தை சேர விடாத. நான் கூட வந்து விளக்கி தர்றேன். தினம் கூட வந்து ஒன் ஹவர் ஒதுக்குறேன். காலையில் ஆறு டு ஏழு வாக்கிங் போகிறேன். அந்த நேரத்தை வந்து மைனஸ் பண்ணிவிட்டு ஆறு டு ஏழு வந்து உனக்கு பாத்திரம் விளக்கிட்டு கக்குசை கூட கழுவுறேன். நான் ரெடி. சுத்தமாக இருங்க, வீடை சுத்தம் பண்ணுங்க. அன்றைக்கி வந்தேன் ஒற்றை அடித்தேன், அன்றைக்கி வந்தேன் பூரா க்ளீன் பண்ணேன். வீட்டுக்குள்ளே உள்ள தருங்க சூ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம்னு வாங்கி வாங்கி ஒரு மீன் வளர்க்குற தண்ணி தொட்டிக்குள்ளே அத்தனை ஷூவை போட்டு நெப்பி வச்சுருக்காங்க. காருக்கு போடுற ஸ்டெப்னியெல்லாம் தூக்கி அதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கானுங்க. அந்த வீல் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் தூக்கி அதெல்லாம் அள்ளி வெளியே போடுங்க. தேவையில்லாத பொருட்களை பூரா கழிங்க. கழிச்சிட்டு வீடை வந்து சுத்தமாக வீட்டுக்கு தேவையான பொருளை மாத்திரம் வைங்க. மரப்பள்ளியை பார்த்தா இத்த தண்டி இருக்குது, பெருச்சாளி மாதிரி இருக்குங்க ஒரு மரப்பள்ளி. ஓடுது பார்த்தா என் பப்பு போய் ஒருன்னு துரத்துது. என்னன்னு பார்த்தா மரப்பள்ளி, அத்தை தண்டி பள்ளி. ஒரு வீட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய பள்ளி தேவையா? இல்லை அதுக்கு எதுவும் சோறு கீறு போட்டு வளர்க்குறீங்களா? இல்லை எதுவும் கொசு பண்ண வச்சுருக்கீங்களா? எதை தான் திங்கிது? இத்த தண்டி இருக்குது ஒரு பள்ளி. நான் கேட்குறேன், பள்ளி பெருச்சாளி தண்டி பார்த்ததே எங்கள் வீட்டுக்குள்ளே தான். அதெல்லாம் வீடை க்ளீன் பண்ணி நான் எப்போ சொன்னேன், அதுக்கு ஒரு ஆளை போட்டு ஒரு ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கே எழுநூறுவா தான் வாங்குறாங்க. ரெண்டு ரூமு, மாடியில் ஒன்று, மொத்தத்துக்கு நாலு சேர்த்து ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா. ஒரு ரெண்டாயிரரூவாவில் க்ளீன் பண்ணிடலாம். எதுவுமே வேணாமியா, நான் இருக்கேன். ஒரு ஆயிரரூவா எனக்கு வேணாம், செலவாகாது, காசே வேணாம், நான் ஃப்ரீயாக பண்ணி தர்றேன். என் வீட்டுக்கு நான் பண்ணுறதுக்கு என்ன, நான் சுத்தம் பண்ணி தர்றேன், டெய்லி பாத்திரம் விளக்குறேன், வர்றேன். எதுவுமே கேட்கறதில்ல, எதுவுமே செய்கிறதில்ல. சித்தன் போக்கு சிவன் போக்குன்ட்டு நீ பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு கல்லு கேமு லைவு, கல்லு கேமு லைவு, எவளையாவது பாட சொன்னால் உட்காந்து பாடிடுறது, வாயா வீரான்ட்டு. இல்லைன்னா வந்து அது என்னமோல ஊரார் ஒதுக்கி வச்ச இந்த இந்த கூத்தியா நோத்தியான்னுக்கிட்டு எதையாவது ஒன்றை வந்து பாட வேண்டியது. இதுதான் உனக்கு தெரிஞ்சது. ஆ முத வீட்டை கவனி, அப்புறமா வந்து உங்கள் சண்டையெல்லாம் அப்புறமா ஓரமாக ஒதுக்கி வைங்க. நீ பண்ணுற செயல்களில் மொத்தத்துக்கு அப்படியே அவ பக்கம் கவராகி நான் போய்கிட்டே இருக்கேன், நீ வந்து இங்கிட்டு போய்க்கோ போய்கிட்டே இருக்க சும்மா வெட்டியா. என்னை இழந்துட்டு நிற்காதீங்கன்னு சொல்கிறேன் நான். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கும். சின்னவனுக்கு கல்யாணம் வேறு வைக்கணும்னு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து ஒரு நல்லபடியாக ஒரு முடிவு எடுத்து கூடவே இருக்கிற மாதிரி வைங்க. அவன் கல்யாணம் முடிச்சு ஒரு செட்டில் ஆகிட்டானா உனக்குன்னு ஒரு மருமகன் வந்துருச்சுன்னா உன் கொட்டம் கொஞ்சம் அடங்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்காகவாவது சீக்கிரம் காலாகாலத்தில் அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடித்து வைக்கிறேன். பார்ப்போம். என்னத்தை சொல்கிறது, நான் பேசுனது கரெக்டாக தப்பான்னு கமாண்டில் போடுங்க. என்னத்தை போடுறீங்க, வழக்கம் போல தான் ஏதாவது களி களி ஊற்ற போகிறீங்க. சரி பார்க்குறேன் பார்க்குறேன் வாங்க.